இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு வெடிச்சிருச்சுங்க. இப்போ இதில் நான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். இதில் சவுசவு காய் வெட்டி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. காய் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு காய் போட்டு ஒரு சாதமாக லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாங்க பிள்ளைகளுக்கு. இப்போ இது காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து இப்போ இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். காயெல்லாம் வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் நான் ஒரு கப் சாதம் எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை கலந்து விட்டுக்கலாம். நம்ம அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.